கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல பலன்களை தான் கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் உபஜய ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அஷ்டமாதிபதியும் கூட அவர். அதனால கொஞ்சம் விழிப்புணர்வோட ஒரு எச்சரிக்கையோட நீங்க இருக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மனதால சில விஷயத்துல நீங்க ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு டைமும் கூட. எதுவுமே காரணமே இல்லாம உங்களுக்கு கோபம் மட்டும் அதிகமாக வரும். இந்த கன்னி ராசி என்பர்கள் பொதுவாகவே கோபப்படக்கூடிய ஒரு நபர்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோபமே வராது. சாமானியத்துல இந்த ராசி என்பர்களுக்கு கோபமே வராது. ஆனா ஆகஸ்ட் மாதம் உங்களை அறியாமலே உங்களுக்கு கோபம் வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால எப்போதுமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு சின்ன ஒரு சச்சரவு வந்தாலும் ஒரு சண்டை வந்தாலுமே அந்த இடத்துல சமாதானமாக போகக்கூடிய ஒரு நபராகவும் நீங்களும் தான் இருக்க போறீங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அந்த அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு வெறுப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்தாலும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ரெண்டும் கலந்து ஒரு மிருகம் பாதி ஒரு மனிதன் பாதின்ற மாதிரியாக இரண்டும் கலந்து ஒரு நேரம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு. அப்போ நம்ம இந்த இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கோபத்தை ரொம்ப குறைக்கணும். கோபத்தை குறைக்கிறதுக்கு அதிகப்படியாக தெய்வ வழிபாடு பண்ணுங்க. தெய்வ வழிபாடு பண்ணும் போது ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் உங்களுடைய மனதிற்குள்ள ஆழமா பதியாது. ஏன்னா இந்த கன்னிராசி என்பர்களுக்கு தன்னுடைய சின்ன வயதுல என்ன ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா உடனே அவங்களுக்கு ஞாபகப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுடைய வயதுல ஒவ்வொரு இடத்துலயும் ஒரு முக்கியமான சம்பவங்கள் நடந்திருக்கும். அதெல்லாம் மறக்கவே மாட்டாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். அப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்தில் ஏற்பட்ட வலியாகப்பட்டது மனதை பிடிச்ச ஆட்கொண்டு அந்த வலியில இருந்து வெளியில வர முடியாம திணறிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வலியின் வேதனையின் பிரதிபலிப்பு தான் இந்த மாதம் உங்களுக்கு கோபமாக வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால கொஞ்சம் யார்கிட்டயும் போய் நீங்க ஆஹ் கடிந்து பேசுறதோ இல்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாம அவங்க கிட்ட போய் சண்டை போடுறதோ அதெல்லாம் வச்சுக்காதீங்க. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் அவமானம்ன்றது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்ப நீங்க உள்ளூர்ல இருந்து வெளியூர்ல போய் வேலையில இருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தவறான பழக்க வழக்கங்கள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அஷ்டமாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் தவறான பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த இடத்துல நீங்க ரொம்ப ஒரு மெடிடேஷன் அப்படின்றத நீங்க எடுத்துக்கணும். வெளியூர்ல வேலை பாக்குறீங்க, வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க அப்படின்றவங்க எல்லாம் இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் தியான முறைகளை அதிகமாக மேற்கொள்ள வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுடைய உள்ளுணர்வுகளை கண்ட்ரோல் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தவிர்க்கக்கூடிய ஒரு மாதம். இது எல்லாருமே இந்த பதிவை கேட்கும் போது எல்லாருக்குமே ஒரு முகம் சுளிப்பு அப்படின்றது இருக்கும். என்னது இது நெகட்டிவா சொல்றீங்க, நாங்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது, எங்களுக்கு தேவையில்லாத பலன்களையே நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக ஒரு முகம் மாறக்கூடிய ஒரு நேரம். அப்பவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். அந்த மாதிரியாக தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க உள்ள கொண்டு வந்து உங்க மனதை சித்திரவதைப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அதனால அதிகப்படியாக தியான முறைகளை மேற்கொள்ளுக்கோங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல. அது கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் செய்றீங்க, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்க, வெளிநாட்டு தொழிலுக்கு முயற்சி செய்றீங்க அப்படின்றவங்களுக்கு எல்லாம் அதிகப்படியான ஒரு லாபம்ன்றது இருக்கும். ஒரு நல்ல ஒரு சக்சஸான ஒரு லைஃப்ன்றது இவர்களுக்கு எப்போதுமே போய்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியாக உங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து வெளியூருக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை இந்த கன்னிராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் அமைப்புகள்ல மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்கள், தொழில்ல விடாத ஒரு உழைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். தொழில்ல ஏற்பட்ட நஷ்டங்களை சரி செய்யக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு. எப்படியோ ஒரு சிக்கல்ல மாட்டிருப்பீங்க, யார் உங்களை அறியாமலேயே உங்களுடைய வருமானத்தை எல்லாத்தையும் இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் போட்ட பணம் பாத்தீங்கன்னா திரும்ப வராத ஒரு சூழ்நிலைன்னு இருக்கும். அந்த போட்ட பணத்தை நீங்க உங்க தொழில்ல விடாத முயற்சி செய்து அதை மீண்டும் பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். ஒரு கடின உழைப்புன்றது இந்த காலகட்டம் ரொம்ப டென்ஷனா வேலை பார்க்கக்கூடிய ஒரு நேரம். தொழிலை பொறுத்த மட்டுக்கும் பாத்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப எளிமையாக செய்வாங்க. மிகவும் நேர்த்தியாக செய்யக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரொம்ப டஃப்பா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா காம்படிஷன்ன்றது அதிகரிச்சு இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில் முறைக்கு உண்டான போட்டின்றது அதிகரிச்சு இருக்கும். அதை எல்லாத்தையும் சமாளிச்சு நீங்க வருமானம் பாக்குறது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. பெண்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு மேற்படிப்பு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வழிவகை செய்யக்கூடிய ஒரு நேரம். பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் வக்ரமாக இருக்கிறார் மாதத்தின் முற்பகுதியில. அடுத்து பாத்தீங்கன்னா பிற்பகுதியில வக்ர நிவர்த்தி அடைகிறார். முப்பத்தோராம் தேதி தான் அந்த புதன் பகவானே பெயர்ச்சி ஆகிறார். அதனால பெண்களுக்கு இந்த காலகட்டம் மேற்படிப்பு படிப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஒரு எக்ஸாம் எழுதி நீங்க ஒரு ப்ரமோஷன் பெறணும் உங்களுடைய அலுவலகத்துல அப்படின்னா அதெல்லாம் இந்த மாசத்துல செஞ்சுக்கலாம். செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பாக இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய வீடு, வாகனம், சொத்து போன்ற அமைப்புகள்ல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சின்றது இருக்கும். நீங்க வாங்கின வீடு பாத்தீங்கன்னா இன்றைய பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் நல்ல ஒரு வேல்யூவோட இருக்கும். நீங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க, நமக்கு இந்த மாதிரியான ஒரு சொத்துக்கள்ல ஒரு மதிப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கே அப்படின்ற மாதிரியாக அந்த சொத்தினுடைய மதிப்புன்றது இந்த ஆகஸ்ட் மாதம் மிக அதிக அளவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. யார் யாரெல்லாம் சொத்தை விற்கணும் அப்படின்னு முயற்சி பண்றீங்களோ இந்த மாதத்துல வித்துருங்க. ஏன்னா நல்ல விலைக்கு போகும்போதே உங்களுடைய சொத்துக்களை வித்தீங்க அப்படின்னாதான் நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால சொத்துக்களை விற்பதற்குண்டான ஒரு நல்ல ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அம்மாவினுடைய உடல் நலன்ல ரொம்ப கேர் எடுத்ததுனால கண்டிப்பா அவர்களினுடைய நோய் தொந்தரவுகள்ல இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு நேரம். அம்மாவினுடைய சொத்துக்கள்ல இருந்து ஒரு மதிப்புன்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இது நாள் வரைக்கும் செட்டில்மெண்டே ஆகாத அந்த அம்மாவினுடைய சொத்து இப்போ உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்க போது. அம்மாவினுடைய உறுதுணைன்றது உங்களுடைய தொழில்ல இருக்கும். அம்மாவினுடைய ஒத்துழைப்புன்றது உங்களுடைய தொழில்ல இருக்க போது. ஏதாவது ஒரு விதத்துல உங்களுடைய தாயார் வந்து அதுல ஒரு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மேக்சிமம் அது பினான்ஸ் சப்போர்ட்டா தான் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகள்ன்றது இருக்கும். வேலையை விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு மாசமாக வெளிநாட்டுல வேலையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாட்டுல வேலை வாய்ப்புன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சொந்தமாக தொழில் தொடங்கணும்ன்ற ஒரு முயற்சி அந்த வெளிநாட்டுல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சில பேருனுடைய ஒரு நட்புறவுன்றது உங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான முழு அமைப்புகளையும் கொடுக்கும். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக எப்படியாவது நம்ம ஒரு தொழிலை தொடங்கிடணும் அப்படின்ற மாதிரியாக வெளிநாட்டுல அதீதப்படியான ஒரு முயற்சிகளை எடுத்துட்டு இருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு ஒரு சக்சஸ கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலனை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போறதுக்கு உண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டம் இருக்கா அப்படின்னு கேட்க நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்திற்கு பெயர் வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.